அனைவருக்கும் வணக்கம். நான் மருதுமோகன் மாதிரி எனக்கு பேசலாம் தெரியாது, பேசியும் பழக்கம் இல்லை. செழியனை தெரியும், செழியன் ப்ளஸ் டூ படிக்கிற காலத்துலேருந்து தெரியும். கவிஞர் மீராவோட மகன், கதிரோட நண்பர் அவர். என்னுடைய முதல் புத்தகம் அங்கே வந்துச்சு. அப்போ நான் எப்படி செழியனை பார்த்தனோ அப்படி தான் இன்றைக்கும் பார்க்குறேன். அதே பொறுமை, அதே நிதானம், அந்த ஒரு டெண்டர்னஸ், சாஃப்ட்டு நான் இன்றைக்கும் பார்க்குறேன். ரொம்ப ஒரு முக்கியமான இயக்குனராக இன்றைக்கி உருவெடுத்திருக்காரு. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம அமுதன் அதுக்குள்ளே இருக்கிற பொலிட்டிக்கல், சோஷியல், ஆர்ட் சப்டெக்ஸ்ட்டுக்குள்ளார போயிட்டார். அவர் என்னென்ன விதமாகலாம் அந்த படத்தை பார்த்துருக்கேன்னு சொல்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி நம்ம மணி, நம்ம மீரா கதிரவன், எல்லாத்துக்கும் மேலே பாலாஜி சக்திவேல் சார், எவ்வளோ பெரிய இயக்குனர், எவ்வளோ பெரிய வெற்றிகளெல்லாம் கொடுத்தவர். அவர் அப்படி சொன்னது அதெல்லாம் உண்மையில் என்னுடைய உடன்பிறவா தம்பி தான் செழியன். அவருக்கு கிடைச்ச பாராட்டு உண்மையில் நான் கண்கலங்கி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். வந்து இந்த படத்தில் நடித்த சில அனுபவங்களை சொல்லணும். அவர் திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இது மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு சீன் இருக்குது, நீங்கள் நடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். நானும் மருதுமோகன் மாதிரி தான் ப படிக்கிற காலத்துலேருந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு அப்படி ஸ்கூல் ட்ராமாஸ்லலாம் நடிச்சிருக்கேன். நடித்து அப்புறம் காலேஜ் ட்ராமாஸ்லலாம் நடித்து கல்லூரிகளுக்கிடையே நடந்த நாடக போட்டிகளில் திருநங்கை வேடம் ஏற்று நடித்து அதில் முதல் பரிசு நம்ம நடிகர் ராஜேஷ் வந்து எனக்கு கொடுத்தார். அப்படியெல்லாம் நடித்தேன். நடித்த அந்த நாடகத்துக்கு திடீர்னு எங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, பெரிய வியாபார குடும்பம். அந்த நாடகத்துக்கு வெற்றி அடைஞ்சிருச்சு. இவ்வளோ பரிசெல்லாம் வாங்கின பிறகு அந்த நாடகத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டார். போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு. திருச்சி நேஷ்னல் காலேஜில் அந்த ட்ராமாவை தான் போடணும்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. பாய்சன் சாப்பிட்டேன், நடிக்க விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு நடிக்கிறதுல ஒரு அப்சஷன் இருந்துச்சு. அப்புறம் அப்படி காப்பாற்றிட்டாங்க. அதுக்கு பிறகு ராபர்ட் ராஜசேகரன் படத்துக்காக நீங்கள் சென்னைக்கு வந்தேன். ஒரு பெரிய விபத்தில் சிக்கிட்டேன். நம்ம ஜெமினி ஃப்ளைஓவர்கிட்ட ஒரு பெரிய விபத்து, காலில் கார் ஏறி இறங்கிடுச்சு, சப்பையாயிடுச்சு கால் வந்து, கால் தொங்குது அப்படியே, அந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இனிமேல் கால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இங்கே மெட்ராஸில் வந்து போன் அண்ட் ஜாயின் கிளினிக்னு அண்ணா நகரில் அங்கே கொண்டு போய் சேர்த்தாங்க. அப்படி அது ஒரு பெரிய, அப்போ பணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, லட்சக்கணக்கில் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அப்புறம் ஒரு மெடிக்கல் குழுவே இருந்து அதை சரி பண்ணி கால் தப்பிச்சுக்குவோம், ஆனால் நடக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு பிறகு நடந்தேன். ஸோ இப்படி நடிக்கிறதுல அப்படி ஒரு ஆர்வமும் அப்சஷனும் இருந்தது. அவர் முதல்ல நான் நடித்ததை பார்த்தது வசந்த பாலனுடைய ஒரு ஷார்ட் ஃபிலிமில் ஒரு நியூரோசிஸ் வந்த ஒரு ஒரு கேரக்டர் மாதிரி தானாக பாடுறது, தானாக பேசுறது, இப்படி ஒரு கேரக்டரில் நான் நடிச்சிருந்தேன். அதுதான் செழியன் வந்து முதல்ல பார்த்தார். அதுக்கு முன்னாடி அவர் என்னோட நிறையா பழகியிருக்காரு. என்னுடைய ஆவணப்படங்களில் அவர் ஒளிப்பதிவாளராக வேலை பார்த்துருக்காரு. அவர்கிட்ட இருந்து தான் நான் பல விஷயம் கற்றுக்கிட்டேன். நான் வந்து சொல்லுவேன் இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லுவேன். அவர் சொல்லுவார், நீங்கள் சொல்கிறத நான் எடுக்கிறேன், நான் என் விருப்பப்படி கொஞ்சம் எடுக்கிறேன், அதை நீங்கள் வச்சுங்க, எடிட்டிங்கில் எது வேணுமோ நீங்கள் டிசைட் பண்ணுங்க அப்படிம்ப. அவர் எடுத்தது தான் நான் பெரும்பாலும் பயன்படுத்தியிருக்கேன். அப்படி அவர் ஒரு ஒரு இணையான இயக்குனர். ஆனால் எந்த தாண்மையும் இருக்காது, ரொம்ப ஹம்பிளாக சொல்லுவார், ரொம்ப சாஃப்டாக சொல்லுவார். அவர் ஜெயகாந்தன் படத்தில் வேலை பார்த்தது எனக்கு பெருமை. அந்த படம் வந்து இன்னைக்கு உலக அளவில் வந்து பேசப்பட்ட படம். அமெரிக்கன் காங்கிரஸ் லைப்ரரியில் அந்த படம் வாங்கப்பட்டு உலகம் முழுக்க உள்ள அமெரிக்க நூலகங்கள் அந்த படம் வைக்கப்பட்டிருக்கு. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் சிலபஸில் இருக்குது. ஒரு அறுபதாயிரம் பேர் அந்த படத்தை பார்த்துருக்காங்க. அதுக்கெல்லாம் முதுகெலும்பாக இருந்தவர் செழியன். அவர் ஒரு இயக்குனராகவும் இருக்கிறதுனால தான் அப்படி அதை செய்ய முடியுது. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞரை பற்றி ஒரு படம் எடுத்தோம். அதில் அவ்வளோ வேலை, அது வந்து ஒரு மேஜிக். இந்த படத்தெல்லாம் விட அவ்வளோ வேலைகள் பார்த்துருக்காரு அதில். அதில் அவர் பண்ண வேலைகள் வந்து நான் சும்மா பேருக்கு இயக்குனர்னு சொல்லிக்கிறேன், அவர் அவ்வளோ வேலைகள் அதில் பார்த்துருக்காரு வந்து. ஸோ அப்படி ஒரு முக்கியமான டைரக்டர். அவர் நம்மளை கூப்பிடுறாரு. அவர் நான் ஒரு கட்டுரை கேட்டார், அதில் கூட எழுதியிருக்கேன், இந்த படத்துக்கு ஒரு செட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும்னு சொன்னால் கூட நான் இருந்திருப்பேன், அந்த அளவுக்கு அவர் மேலே எனக்கு மரியாதை உண்டு அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். அவர் சொன்னார், இது மாதிரி ஒரு ரெண்டு மூணு சீன் தான் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொன்னார். சரி நடிக்கிறேன் அப்படின்னு. அப்போ நம்ம ஆதிராவோட கூப்பிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி சில ஃபோட்டோஸ் எடுத்தார். ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். ஒரு நாலு நாள் நான் ஷூட்டிங் போனேன். ஒரு நாலு சீன் போல் எடுத்தார். ரெண்டு சீன் போயிடுச்சு, ரெண்டு சீன் தான் அதில் இருக்குது. அதில் அவர் டிமாண்ட் பண்ணது, நீங்கள் நடிக்கக்கூடாது, இயல்பாக இருக்கணும், என்ன நீங்கள் ஷேவ் பண்ணாமல் வந்தால் கூட சரிதான் அப்படின்னு தான் அவர் சொன்னார். காஸ்டியூம் அப்படின்னு உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதுதான், நான் சொல்கிறத மனசில் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னார். அப்படி தான் அவர் அந்த படத்தை எடுத்தார். ஒரு காதி வஸ்திராலயம் ப்ரொடக்ஷன் பண்ணால் எப்படி இருக்கும், அப்படி தான் அந்த ப்ரொடக்ஷன் நடந்துச்சு. அவரும் எங்களோட உட்காந்து தரையில் ஒரு வீட்டு திண்ணையில் உட்காந்து அந்த பிளாஸ்டிக் பேப்பரோடு தான் வச்சு சாப்பிட்டோம். அங்கே என்ன தண்ணி கிடச்சதோ அந்த தண்ணியை தான் குடித்தோம். பிஸ்லரி வாட்டர் கிடையாது, பெரிய சாப்பாடு கிடையாது, ரொம்ப சாதாரணமான ஷூட்டிங். எந்த கலைஞர்களுக்கும் அப்படி உதவி இயக்குநர்களாக வேலை செஞ்சவங்களுக்கும் சரி, எங்களுக்கும் சரி, யாருக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அவர் ஒரு முக்கியமான காரியம் பண்ணுறார் அப்படின்றது மட்டும் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. வந்து அப்படி உருவான படம். எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படம் டெல்லியில் வந்து பார்வைக்கு வருது. அந்த குழுவில் நானும் இருக்கேன். நான் இருக்கேன்னா நான் வந்து இன்னொரு குழுவில் இருக்கேன். தமிழில் இந்தியாவில் வந்து திரைப்படம் சார்ந்து எடுக்கப்பட்ட எழுதப்பட்ட சிறந்த புத்தகங்களுக்கான தேர்வு குழுவில் நான் இருக்கேன். எனக்கு பக்கத்து அறையில் இந்த படங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழில் இந்தியாவில் வந்து சிறந்த படங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பார்த்துக்கிட்டு இருக்கவங்க டூலெட்டை பார்த்துட்டு அந்த லஞ்ச் ஹவரில் சாப்பிட வரும்போது என்கிட்ட பேசுகிறாங்க, இது மாதிரி இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க இங்கிலீஷில் சொல்கிறாங்க. நான் எல்லாத்துக்கும் அப்படி இப்படி தலையாடிக்கிறேன். எனக்கு இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. அவங்க சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த படத்தை பற்றி ஒவ்வொருத்தரும் வந்து you are from Tamil Nadu, you are from Tamil Nadu, we we seen the film TOLET அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை பற்றி அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போவே எனக்கு தெரிஞ்சது இதுக்கு அவார்டு கிடைக்கிற சாத்தியம் இருக்கே இந்த படத்துக்கு அப்படின்னு நான் நினச்சேன். அதே மாதிரி அந்த படத்துக்கு அவங்க நடுவர் குழுவில் அந்த செலக்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த விழாவுக்கு நானும் போயிருந்தேன். அவரோட பக்கத்தில் தான், பிரேமா பக்கத்துலேயும் அவர் பக்கத்துலேயும் அடுத்த வரிசையில் நான் உட்காந்துருந்தேன். ஸோ ஒரு முக்கியமான கலை வரலாற்று நிகழ்வில் ஒரு மணல் சுமந்த அணிலாக நானும் இதில் பங்கு பெற்றிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வணக்கம்.